வணக்கம் கதிர் டிவி செய்திகளுக்காக செல்வி மோகன் முதலில் தலைப்புச் செய்தியை பார்க்கலாம் உலக புகையிலை தினத்தை முன்னிட்டு கோவை சாலையில் ஸ்ரீ ராமகிருஷ்ணா பல் மருத்துவமனை சார்பாக சைக்கிள் விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது இதில் சுமார் நூற்றுக்கும் மேற்பட்டோர் விழிப்புணர்வு ஏற்படுத்தினர் ஆண்டுதோறும் மே மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி உலக புகையிலை தினமாக கடைபிடிக்கப்பட்டு வருகிறது இந்த நாள் குறித்த விழிப்புணர்வை பொதுமக்களிடம் ஏற்படுத்தும் வகையில் கோவை ஆவாரம்பாளையம் பகுதியில் உள்ள ஸ்ரீ ராமகிருஷ்ணா பல் மருத்துவமனை சார்பாக கோவை பந்தயசாலை பகுதியில் விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது இப்பேரணியை எஸ் என்ஆர் அறக்கட்டளையின் நிர்வாக அரங்காவலர் சுந்தர் மற்றும் பந்தயசாலை காவல் நிலைய ஆய்வாளர் கந்தசாமி ஆகியோர் கொடி அசைத்து துவக்கி வைத்தனர் இதனைத் தொடர்ந்து மாணவ மாணவியர்கள் பதாகைகளை ஏந்தி ஊர்வலமாகவும் சைக்கிளிலும் சென்றனர் இப்பேரணியின் வாயிலாக புகையிலை பயன்பாட்டின் தீங்குகள் குறித்த முக்கிய கூறுகள் எடுத்துக் கூறப்பட்டது இந்த நிகழ்ச்சியில் எஸ் என்ஆர் சன்ஸ் அறக்கட்டளையின் தலைமை செயல் அதிகாரி சி வி ராம்குமார் மற்றும் எஸ் என்ஆர் அறக்கட்டளையின் தலைமை நிர்வாக அதிகாரி மகேஷ்குமார் ஸ்ரீ ராமகிருஷ்ணா பல் மருத்துவமனை முதல்வர் தியானந்தன் மற்றும் ஸ்ரீ ராமகிருஷ்ணா பல் மருத்துவமனை மாணவ மாணவியர்கள் என பலரும் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது காலை வணக்கம் ஸோ மே முப்பத்தி ஒன்று நம்ம உலகம்பூரா உலக சுகாதார அமைப்பு வந்து நம்ம உலக புகையில எதிர்ப்பு தினமாக நம்ம கொண்டாடிட்டு இருக்கோம் அதை முன்னிட்டு எஸ்என்ஆர் சன்ஸ் சேரிட்டபிள் ட்ரஸ்ட் மற்றும் ராம்கிருஷ்ணா பல் மருத்துவமனை இன்னைக்கு வந்து சைக்கிள் பேரணி விழிப்புணர்வு சைக்கிள் பேரணி இன்னைக்கு நம்ம நடத்தியிருக்கோம் மதிப்புக்குரிய திரு சுந்தர் சார் அவர்கள் எங்களோட மேகனேஜிங் ட்ரஸ்ட்டை சேர்த்து துவக்கி வைத்தார் இந்த பேரணியை இது பார்த்தீங்கன்னா உலகம் பூரா நம்ம இந்த மே தேர்ட்டி ஃபஸ்ட்டு நம்ம இந்த கொண்டாடுறோம் எதுக்குன்னா புகையிலை எதிர்ப்பு தினம் கொண்டாடுறோம் ஸோ இந்த புகையிலை பார்த்திங்கன்னா உலகம் பூரா நிறைய பிரச்சனைகள் உருவாக்கிட்டு இருக்கு முக்கியமாக பார்க்கும்போது நம்ம குழந்தைகள் டீனேஜர்ஸு பெரியவங்க வயது வித்தியாசம் இல்லாமல் இந்த புகையை எல்லாத்துக்கும் பாதிப்பாக இருக்குங்க அனைத்து வகை புகையிலையுமே நமக்கு பகை தான் ஸோ நான் நிறைய பேர் நினச்சிக்கிறாங்க நான் சிகரெட் ஸ்மோக் பண்றது இல்ல பிடி ஸ்மோக் பண்றது இல்ல ஸோ எனக்கு எந்த பிரச்சினையும் இல்லை நான் புகையெல்லாம் புகையிலே தான் யூஸ் பண்ணுறேன் புகையில தானே எல்லாமே இருக்கு புகையை இல்லாமல் யூஸ் பண்ண அந்த ப்ரா ப்ராப்ளம் இல்லையான்னு நினைக்கிறாங்க அப்புறம் அது தவறு எல்லா வகை புகையிலையும் நமக்கு பகையே தான் ஸோ அதோட விழிப்புணர்வு ஏற்படுத்துறதுக்கு இந்த சைக்கிள் பேரன் நம்ம இன்றைக்கி ஆர்கனைஸ் பண்ணியிருக்கோம் இன்றைக்கி அண்ட் அதே மாதிரி புகை இல்லா ப பழக்கம் இல்லாதவங்களுக்கும் பக்கத்தில் புகை பிடிக்கிறவங்க இருந்தாங்கன்னா அதுவுமே அவங்களுக்கு ஒரு தீங்கு தான் நம்ம ஃப்ரெண்ட்ஸு கூட போகிறோம் இல்லை ஃபேமிலியில் அவங்க அப்பா ஸ்மோக் பண்ணுறாரு அவர் ஹஸ்பண்ட் ஸ்மோக் பண்ணுறாருன்னா ஸ்மோக் பண்ணுற இல்லாமல் பக்கத்தில் இருக்கிற ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு அது பாதிக்குதுன்னு நிறைய ரிசர்ச் சொல்லியிருக்கு ஸோ இது மூலமாக நான் சொல்லிக்கிறேன் யாரும் புகையிலேயே பயன்படுத்த வேண்டாம்